ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.1ல் ஆறாவது சம் பார்க்க போகிறோம். ஏங்கிற கணம் x2 belongs to W, x less than 2. பிங்கிற கணம் x2 belongs to N, 1 less than x less than or equal to 4 மற்றும் சிங்கிற கணம் 3, 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு மூணு சமன்பாடு கொடுத்து அதை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏயும் பியும் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏயில் condition x belongs to W, எக்ஸுங்கிறது என்ன? லெஸ் தென் 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டபிள்யூ அப்படின்னா ஹோல் நம்பர், ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து போயிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் லெஸ் தென் 2. எக்ஸ் எப்படி இருக்கணும்? ரெண்டை விட சின்னமாக இருக்கணும். ஓகேவா? அப்போ இதை ஹோல் நம்பர். ஓகேவா? ரெண்டை விட சின்னமாக இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரையும் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர் என்ன? 0, 1. ஓகேவா? அப்போ ஏங்கிறது என்ன? 0, 1. நெக்ஸ்ட்டு பி கண்டுபிடிக்கணும். பிங்கிறதுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? X2 belongs to N, 1 less than x less than or equal to 4. ஓகேவா? எக்ஸு வந்து என்ன அப்படின்னா இயல் எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இயல் எண்ணா ஒன்றுலேருந்து ஆரம்பித்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இங்கே கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிஷனை எழுதிக்கிடுவோம். ஒன்றுலேருந்து 4 வரையும். ஓகேவா? ஆனால் என்ன இருக்கணும் அப்படின்னா எக்ஸு வந்து ஒன்றை விட பெரிய நம்பராக இருக்கணும். அப்போ இதை எடுக்கக்கூடாது. ஓகேவா? இதுக்கு இடையில 2, 3, 4, 5 அப்படி போயிட்டுருக்கும். ஆனால் கண்டிஷன் வரையும் 4 வரையும் ஒன்றுலேருந்து 4ங்கிற இதுக்குள்ளே கொடுத்துருக்க நம்பரை நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஒன்றை விட பெரிய நம்பராக இருக்கணும். அப்போ ஒன்றை எடுக்கக்கூடாது, ஒன்றை விட்டுறணும். அதுக்கடுத்து less than or equal, less than or ஈக்குவல்ட்டுன்னு போட்டால் இங்கே பக்கத்தில் உள்ள நம்பரையும் சேர்த்துக்கணும். அப்போ எது வரையும் எழுதணும்? 4 வரையும் எழுதணும். 2, 3, 4. ஓகேவா? எங்கள் எக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஒன்றை விட பெரிய நம்பராக இருக்கணும்னு சொன்னனால ஒன்றை விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள நம்பரை எழுதுகிறோம். நாலையும் சேர்த்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல்டு அப்படிங்கிறனால நாலையும் சேர்த்து எடுத்துருக்கோம். அப்போ பிங்கிறது என்ன? 2, 3, 4. ஓகேவா? சி அவங்களே கொடுத்துருக்காங்க 3, 5. ஓகேவா? ஃபஸ்ட்டு கண்டிஷன், ஃபஸ்ட்டு சம் நம்மளுக்கு A cross B union C equal to A cross B union A cross C. ஓகேவா? ஃபஸ்ட்டு இது எல்ஹெச்எஸ், இந்த சைடு எடுத்துக்குவோம். A cross B union C. First ப்ராக்கெட்டில் உள்ளதை கண்டுபிடிப்போம். பி யூனியன் சி. பி நம்மளுக்கு என்ன? 2, 3, 4. சிங்கிறது என்ன? யூனியன் சி 3, 5. யூனியன்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சேர்த்து எழுதுவோமா? 2, 3 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ ஒரு டைம் எழுதுனா போதும். 4, 5. ஓகேவா? எல்லா நம்பரையும் எழுதணும். ஒரு நம்பரை ஒரு டைம் எழுதுனா போதும். ஓகேவா? இதுதான் பி யூனியன் சி. இப்போ A cross B union C கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ நம்மளுக்கு என்ன? 0, 1.
Cross B union C கண்டுபிடிச்சிருக்கோம். 2 3 4 5. இப்போ இதை கார்டீசியன் பெருக்கல் பெருக்க போகிறோம். 0 எடுத்து இங்கே உள்ள 4 நம்பரோட பெருக்கிறோம். ஓகேவா? அப்போ என்ன வரும்? 0, 2, 0, 3, 0, 4, 0, 5. அடுத்த நம்பர் போக போகிறோம் 1. இதோட முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நம்பர் வரணும். 1, 2, 1, 3, 1, 4, 1, 5. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா எல்ஹெச்எஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். நமக்கு என்ன இருக்குது? A cross B union A cross C. First A cross B கண்டுபிடிப்போம். ஏ என்ன? 0, 1. கிராஸ் பி வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 4. கார்டீசியன் பெருக்கல் பண்ண போகிறோம். 0 எடுத்து இந்த 3 நம்பரோட பெருக்குவோம். அப்போது என்ன வரும்? 0, 2, 0, 3, 0, 4. அடுத்த நம்பர் போக போகிறோம். 1, 2, 1, 3, 1, 4. ஓகேவா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வந்து 0, 1, சி வந்து 3, 5. இப்போ கார்டீசியன் பெருக்கல் பண்ண போகிறோம். 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. ஓகேவா? இங்கே உள்ள நம்பரை எடுத்து இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கணும். அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நம்பரை எடுத்து பெருக்கணும். ஓகேவா? இதுதான் சி கிராஸ் ஏ.
இப்போ நம்ம A cross B union A cross C எழுத போகிறோம். இப்போ நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஓகேவா? என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0, 2, 0, 3, 0, 4, 1, 2, 1, 3, 1, 4. ஓகேவா? யூனியன் ஏ கிராஸ் சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. ஓகேவா? யூனியன் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதாமா? 0, 2, 0, 3, 0, 4, 1, 2, 1, 3, 1, 4. 0, 3 ஏற்கனவே நம்ம எழுதிட்டோம், அதனால் திரும்ப எழுத வேண்டாம். 0, 5 எழுதலை, இப்போ எழுதிக்குவோம். 0, 5. நெக்ஸ்ட்டு 1, 3 ஏற்கனவே இருக்குது. 1, 5 எழுதலை, 1, 5 எழுதிக்கிறோம். ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆர்ஹெச்எஸ் நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? எழுதி காட்டுறேன். 0, 2, 0, 3, 0, 4, 0, 5, 1, 2, 1, 3, 1, 4, 1, 5 ஈக்குவல் இதை எழுதுவோம். 0, 2, 0, 3, 0, 4. அதுக்கடுத்து 0, 5 எழுதிக்கிடுவோம், ஆர்டரை எழுதிக்கிடுவோம். அதுக்கடுத்து 1, 2, 1, 3, 1, 4, 1, 5. ஓகேவா? அதில் உள்ளது தான் இதுலேயும் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து இரண்டாவது சம் என்ன அப்படின்னா A cross B வெட்டு C equal to A cross B A intersection A cross C. ஓகேவா? இப்போது பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த சைடு எடுத்துக்குவோம். பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும். பி நம்மளுக்கு என்ன? 2, 3, 4. இன்டர்செக்ஷன் சி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 3, 5. ரெண்டுலையும் எது பொதுவாக இருக்கோ அந்த உறுப்பை மட்டும் எடுத்து எழுதணும். ரெண்டுலையும் என்ன இருக்குது? 3 மட்டும் இருக்குது. ஓகேவா? இது கிடையாது, இதுவும் கிடையாது, 3 மட்டும் இருக்குது. ஸோ 3 மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ என்ன இருக்குது? A cross B intersection C. ஓகேவா? ஏ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 0, 1 கிராஸ் பி இன்டர்செக்ஷன் 3 கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ எடுத்து பெருக்க போகிறோம். 0, 3, அடுத்த நம்பர் 1, 3. ஓகேவா? இதுதான் ஏ கிராஸ் பி வெட்டு சி இல்லாட்டி எல்ஹெச்எஸ். ஓகேவா? அடுத்து அந்த சைடு உள்ளதை ஆர்ஹெச்எஸ். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? A cross B intersection A cross C. ஓகேவா? ஏ கிராஸ் பி ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்காம அதை பார்த்து அப்படியே இங்கே எழுதிக்கிடுவோம். 0, 2, 0, 3, 0, 4, 1, 2, 1, 3, 1, 4. ஓகேவா? அடுத்து ஏ கிராஸ் சியும் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், அதையும் பார்த்து எழுதிக்கிடுவோம். ஓகேவா? என்னென்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. ஓகேவா?
இப்போது இதை தான் இன்டர்செக்ஷன் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? A cross B intersection A cross C கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஏ கிராஸ் பி இந்த இருக்குது, ஏ கிராஸ் சி இந்த இருக்குது. ஓகேவா? இன்டர்செக்ஷன்னா ரெண்டுலையும் பொதுவாக உள்ளதை எழுதணும். ஓகேவா? இங்கே 0, 2 இருக்குது, இங்கே இருக்கான்னு கேட்டால் இல்லை. 0, 3 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அப்போ எழுதியாச்சு. அடுத்து 0, 4 இங்கே இருக்குது, இங்கே இல்லை, அப்போ எழுதக்கூடாது. அடுத்து 1, 2 இங்கே இருக்குது, இங்கே இல்லை, அப்போ அதையும் எழுதக்கூடாது. 1, 3 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அப்போ அதை எழுதிக்கலாம். 1, 4 இங்கே இருக்குது, இங்கே இல்லை, அப்போ அதை எழுதக்கூடாது. ஓகேவா? அப்போது இதோட ஆன்சர் 0, 3, 1, 3. ஓகேவா? ரெண்டு சைடும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரெண்டு சைடும் சமமாக இருக்குது. ஓகேவா? அப்போது A cross B, A cross B intersection C equal to A cross B intersection A cross C என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேவா?
அடுத்து மூணாவது சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A union B cross C equal to A cross B union B cross C கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏங்கிறது நம்மளுக்கு 0, 1, பிங்கிறது 2, 3, 4, சி வந்து 3, 5. ஓகேவா? First A union B cross C கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளதை கண்டுபிடிக்கணும். ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வந்து 0, 1, பி வந்து 2, 3, 4. யூனியன் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுத போகிறோம். அப்போது 0, 1, 2, 3, 4 எல்லாம் எழுதியாச்சு. அடுத்து A union B cross C. ஓகேவா? ஏ யூனியன் பியோட சியை வந்து கிராஸ் பண்ண போகிறோம். இது ஏ யூனியன் பி நம்ம கண்டுபிடிச்சது, இது சி. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு நம்பரை எடுத்து இங்கே உள்ள நம்பரோட பெருக்கிறோம். அப்போ 0, 3, 0, 5, நெக்ஸ்ட்டு 1, 3, 1, 5, 2, 3, 2, 5. ஓகேவா? இப்போது இதோட ஆன்சர் இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? 5 4 நம்பர் வரையும் பண்ணணும். ஓகேவா? லாஸ்ட்டு 4, 5 வரையும் பண்ணணும். அடுத்து இதை என்ன அப்படின்னா எல்ஹெச்எஸ். ஓகேவா? அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். A cross C union B cross C. ஓகேவா? ஏ கிராஸ் சி என்ன? ஏ வந்து 0, 1, சி வந்து 3, 5. இதே தான் ஒரு நம்பரை எடுத்து ரெண்டு நம்பர் கூட பெருக்கணும். இப்போ 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. ஓகேவா? அடுத்து பி கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். பி வந்து 2, 3, 4, சி வந்து 3, 5. ஒவ்வொரு நம்பரை எடுத்து பெருக்கிறோம். அப்போ 2, 3, 2, 5, 3, 3, 3, 5, 4, 3, 4, 5 அப்படின்னு வரும். ரெண்டுமே இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ A cross C union B cross C ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம்? சேர்த்து எழுத போகிறோம். ஓகேவா? அங்கே கண்டுபிடிச்சதையும் இங்கே கண்டுபிடிச்சதையும் சேர்த்து எழுதணும். ஓகேவா? அப்போது ஏ கிராஸ் சி வந்து 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. ஏ பி கிராஸ் சி வந்து 2, 3, 2, 5, 3, 3, 3, 5. இதை எல்லாத்தையும் அப்படியே பார்த்து எழுத போகிறோம். 0, 3, 0, 5, 1, 3, 1, 5. இங்கே உள்ளதை அப்படியே எழுதுகிறோம். 2, 3, 2, 5, 3, 3, 3, 5, 4, 3, 4, 5. ஓகேவா?
4 கமா 3, 4 கமா 5. இப்போது RHS equal to LHS equal to RHS, ஓகேவா? எல்ஹெச்எஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதை இங்கே எழுதியிருக்கேன். ஆர்ஹெச்எஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ இங்கே எழுதியிருக்கேன். இங்கே உள்ள எல்லா நம்பருமே இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எல்லாமே இருக்குது, ஓகேவா? அப்போ என்ன எழுதணும்? A union B cross C equal to A cross C union B cross C என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படி சொல்லி ஆன்சர் எழுதிக்கணும், ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you student.